Yes sir, yes sir. ஐயோ, ஏதோ ப்ரொடியூசர் கார் போல் இருக்க. நான் என்ன பண்ணுவேன்? இருங்க சார், இருங்க சார், திறந்துக்கிறேன்.
இரு இரு இரு. ஏண்டா இப்ப பப்பரமேன் கதவை திறந்த? ஆரன் சத்தம் கேட்டா உடனே திறந்துடுறத, யாரு என்னன்னு கேட்கறது இல்லையா?
என்ன பண்ண சொல்ற? நேத்து ஒரு ஐஸ் வண்டிக்காரன் வந்து ஆரன் அடிச்சா பழக்கம் திறந்துட்டேன். பழக்க தோஷம். ஆமா, நீ எதுக்கு திடீர்னு இங்க வந்த?
திடீர் சாம்பார் திடீர் ரசம் மாதிரி திடீர்னு ஒரு ப்ரோக்ராம். நான் பொண்ணு பார்க்க போறேன்.
கொழுப்பா குத்துனா மூக்கு தெரிச்சு போகும். அசோக் பிள்ளர் மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்கு பிள்ளர் மாதிரி இருக்க உனக்கு பொண்ணா கேக்குது?
முண்டோ, பொண்ணு எனக்கு இல்லடா, உனக்கு தான்.
எனக்கா? யாருப்பா?
யாருக்கு தெரியும்? புரோக்கர் அட்ரஸ் கொடுத்தான், எங்க முதலாளி காரை கொடுத்தாரு. நீ சட்டு புட்டுன்னு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்துடு.
ட்ரெஸ் சேஞ்சா?
ஆ
சேஞ்சே இந்த ட்ரெஸ்ஸை வச்சுதான், அதனால சேஞ்ச் பண்ற வேலையே கிடையாது.
சரி, இதையே போட்டுக்கிட்டு வா. பொண்ணு அலறிட போது இல்லைன்னா.
டேய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அடிங்கடா.
எப்பா எங்க குட்டி வந்த நீ?
தாதா வீடா இருக்குமோ?
பேசிக்கிட்டு இருக்காதயா. எஸ்கேப். இந்த அடியா
நீ ஓவரா ஆக்ட் பண்ணதுனால எனக்கு கொலையே நடுங்கி போச்சு.
உனக்கு சும்மாவே நடுங்க, உனக்கு பிறந்த எனக்கு எப்படி நடுங்கும்?
ஏண்டா வீட்டை பார்த்தா ரொம்ப பெருசா தெரியல?
வீடு மட்டும் இல்லப்பா, வரவேற்பு ரொம்ப பெருசா இருக்க. ஏப்பா நம்ம ரேஞ்சுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
அதானே, நமக்கு ஆரம்பத்துல பிபி வாசிப்பான், போறப்போ சேகண்டி வாசிப்பான். இவன் ரெண்டுமே இல்லாம பேண்டில் வாசிக்கிறான்.
அதானே
சம்பந்திக்கு சாராய கடையில வேலைன்னு சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் இவன் சைட்ல சாராயம் காய்ச்சி சப்ஜாடா பெரிய பில்டிங் கட்டி போட்டுட்டான்னு.
இருக்கும்.
வாங்க சம்பந்தி, வாங்க மாப்பிள்ள.
எப்பா இந்த ஆள் மண்டைய பார்த்தா சாதாரண சாராய வியாபாரி மாதிரி தெரியலப்பா, பெரிய பேரல் வியாபாரியா இருப்பானோ?
அப்ப நாம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க. என்ன மாப்பிள்ளை யூனிஃபார்மோட வந்திருக்காரு?
டியூட்டில இருந்து அப்படியே வந்துட்டாரு.
அடடா, அவன் பொண்ணு பார்க்கணும்னு 5 நாளைக்கு முன்னாடி லீவு போட்டு பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணுவான். நீங்கள் டியூட்டியில் நேராக வந்திருக்கீங்களே, இங்கே தான் மாப்பிள்ளை நீங்கள் நிற்கிறீங்க.
இங்க மட்டும் இல்லைங்க, அங்கேயும் இவன் நின்றுகிட்டே தான் இருப்பான், உட்காரவே மாட்டான்.
ஆ, அவ்வளோ மரியாதைங்களா? சரி சரி சரி, பொண்ணை பார்த்துட்டு மற்றதெல்லாம் பேசுவோம். பொண்ணு வெயிட்டிங்கில் இருக்கு, வாங்க
பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கா? ஏப்பா பொண்ணை பார்க்கத்தானே வந்திருக்கோம்.
அதானே நாம பார்க்க தானே வந்தோம், உட்காந்து சாப்பிட்டு போவா வந்தோம்.
வாப்பா, பொண்ணோட அப்பா போயிட்டாரு, வழி தெரியாம கக்கிசுக்குள்ள போயிட போறான்.
வாங்க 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 மாப்பிள்ள. உட்காருங்க உட்காருங்க.
தேங்க்யூங்க.
வணக்கங்க.
வணக்கங்க. எப்பா என்ன பொண்ணுன்னு பொண்ணு ஆண்டி மாதிரி இருக்கு.
இவங்க அவரோட அம்மா.
இது என் பொண்டாட்டிங்க, போய் பொண்ணு சொல்லு போ.
அம்மா ஜோதிகா.
இங்கேயும் ஜோதியாவா?
நீதானா
கேப்டன்? நீங்களா?
ஏப்பா பயமுறுத்துற?
எனக்கு தெரியாம எப்படா கேப்டன் ஆன?
நான் எங்க ஆனேன், அவளா ஆக்கிட்டா. இந்த Dress work out ஆயிடுச்சு. கண்டுக்கிறாப்பா கண்டுக்கிறாப்பா கண்டுக்கிறாப்பா.
ஏமா மாப்பிள்ளை உனக்கு முன்னாலே தெரியுமா?
அது என்ன அப்படி கேட்டீங்க? நான் டியூட்டில இருக்கப்ப ஸ்கூட்டில வந்து அந்த பியூட்டியை காப்பாத்துனது நான் தானே.
அது மட்டுமா, என் இடுப்பு சுளுக்க எடுத்து விட்டதே அவர்தான்ப்பா.
அப்படியா? சரி
இடுப்பு சுளுக்கு எடுத்து விட்டியா? எப்படி?
இது என்ன கிரிக்கெட்டா? ஆக்ஷனை ரீப்ளே பண்ணி காட்டுறதுக்கு மடக்குப்பா.
மாப்பிள்ளை, முதல்ல நீங்க என்னை மன்னிக்கணும். உங்களை இந்த ட்ரெஸ்ல பார்த்தோன்னே சாதாரண சோல்ஜர் நினைச்சேன். பாப்பா சொன்னவன தான் நீங்க கேப்டன்னு தெரியுது.
எப்பா அவங்களே மிலிட்டரி பண்ணி ஒத்துக்கிட்டாங்கல்ல, பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா. ஐயோ அப்பா.
மாப்பிள்ளை எங்க டியூட்டி பாக்குறாரு?
கேட்ல தான்.
எது கேட்டா?
இல்லைங்க, நான் இந்தியா கேட்ல வேலை பாக்குறேங்க, அதை சொல்றாங்க.
இந்தியா கேட்டா? அப்பா பெரிய ஏரியா.
மாப்பிள்ள, நானும் மிலிட்டரியில் சேர்ந்து பெரிய கேப்டனான்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு இன்ச்சு குறைஞ்சு போச்சு.
எது ஆனா இவனுக்கு இன்ச்சு ப்ராப்ளமே கிடையாது.
உயரத்துலங்க.
5 அடி 9 அங்குலம் இவன் உயரத்துல.
ஹைட்டும் சரி வெயிட்டும் சரி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாளைக்கே உங்க வீட்டை பார்க்க வந்துடுறேன்.
இல்லடா வீட்டை பார்க்கணுங்கிறான், நாரிடுமே.
அதான்ப்பா பயமா இருக்கு. எப்பா நீ தான் வாயை திறந்தா பொய்யா கொட்டுமே, ஏதாச்சும் ஒரு பிட்ட போடுவே.
நீங்க வரலாம், ஆனா எங்க வீடு அந்த காலத்துல மவுண்ட் பேட்டன் கட்டின பழைய வீடு, அதை இடிச்சிட்டு இப்ப புதுசா கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த ஏரியா பூரா கல்லும் கட்டியுமா இருக்குது. நீங்க வர நேரமா பார்த்து கட்ட உங்க கபாலத்துல விழுந்து நீங்க பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் நல்ல காரியம் நின்னு போய் பெரிய காரியம் இல்ல நடக்கும்.
என்னங்க இது? நம்ம இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடலாம்.
அப்பா மேட்ரை வலிச்சுட்டே போதீங்க, டப்பு டிப்புன்னு பேசி முடிங்க.
கேன்சல் பண்ணுவோம், கேன்சல் பண்ணுவோம்.
பாப்பா படு அவசரப்படுது, மேற்கொண்டு என்ன பண்ணலாம்?
அடிச்சிட வேண்டியதாங்க. பத்திரிக்கைங்க.
பத்திரிக்கைங்களா? ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நாங்க கிளப்பட்டுங்களா?
வாங்க.
ஒரே ஒரு பிட்ட போட்டு பட்டுன்னு முடிச்சுட்டேன். அப்ப என்ன நீதாப்பா அப்ப.
ஐய, என்ன தரகன் தாறுமாறா ஓடி வரான்.
ஏன் அப்படி ஓடியாடுற? பின்னால எது நாயகி துரத்துதா?
நாய் துரத்தலையா, நான் தான் உங்களை துரத்திட்டு வரேன்.
என்ன விஷயம்?
ஒரு தப்பு நடந்து போச்சுங்க.
ஏன் எங்கேயும் கை வச்சிட்டியா?
அட சுமாரியா, நீ ஒரு வாட்ச்மேன், நீ ஒரு பொண்ணு கேட்டியா? பக்கத்துல ஒரு ரிச் மேன், அவங்க ஒரு பொண்ணு கேட்டாங்களா? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்ரஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், உங்ககிட்ட கொடுக்க வேண்டிய அட்ரஸ் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். அட்ரஸும் மாறி போச்சு, பொண்ணும் மாறி போச்சு. இந்த உண்மையை இப்பவே போய் உள்ள ஓபன் பண்ணிடுறேன்.
நீ ஓபன் பண்ணா எங்களை குளோஸ் பண்ணிடுவாடா. இந்த ஆளு போய் தொலைஞ்சாலும் பரவாயில்ல, நான் மாப்பிள இருந்தே ஆகணும்.
அப்படின்னா
அப்படியே போட்டு அமுக்கு, உன்னை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
அப்ப 500 ரூபாய் இப்பவே கொடு.
இப்ப முடியாது, கல்யாணம் முடியட்டும், பின்னால லம்பா கொடுக்கறேன்.
பின்னாடி தரீங்களா? அப்ப ஓகே, வரட்டுமா?
ஏப்பா பின்னால என்ன ரொம்ப சந்தோஷமா போறேன்.
இப்ப செலவாயிடும் போல இருக்கு, பின்னாலன்னா சேஃப்டி பண்ணிக்கலாம்னு ஒரு சந்தோஷம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்காப்பா. வா போகலாம்.